தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 8வது அதிகாரம் 12வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவைகளை அந்நிய காரியமாக எண்ணினார்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து காரியங்களும் வேதாகமத்திலே நமக்கு சொல்லப்பட்டு இருக்கிறது. நம்முடைய குடும்ப வாழ்க்கைக்கு, ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு, உலக பிரகாரமான வாழ்க்கைக்கு எல்லாவற்றுக்கான விடையும் வேதாகமத்திலே இருக்கிறது. ஆனால் நாம் வேதாகமத்தை நேசிக்கிறதை விட வெளியில உள்ள மற்றவர்கள் சொல்லுகிற கருத்துக்களை அதிகமாய் நாடி போகிறவர்கள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். வேத வசனத்தை முன் வைக்காதபடிக்கு உலகத்தின் தத்துவங்களை முன் வைக்கிறவர்கள் ஏராளமாய் இருக்கிறார்கள். ஆதலால் நாம் இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். என்ன காரியமாய் இருந்தாலும் வேத வசனத்தை பார்க்கத்தக்கதான ஒரு கண்களை தேவன் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். வேத வசனத்தை அந்நிய காரியமாய் மாற்றி போட்டு அந்நிய காரியங்களுக்குள்ளே இருக்கிற காரியங்களை தங்களுடைய வாழ்க்கைக்கு கொண்டு வருகிற ஒவ்வொருவரும் மனம் திரும்பும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். வேத வசனத்தின் மீது வாஞ்சையும் தீராத தாகமும் உண்டாகும்படியாய் நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே எங்களுக்கு எல்லா உலக பிரகாரமான வாழ்க்கைக்கும் குடும்ப வாழ்க்கைக்கும் ஆண்டவரே எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் நீங்க எல்லாவற்றுக்கும் விடைய ஆண்டவரே எங்களுக்கு வேதாகமத்துல கொடுத்திருக்கிறீங்க. ஆனா நாங்க வேதாகமத்தை தேடி வாசிக்கிறதை விட்டு விட்டு சுவாமி இன்றைக்கு ஆண்டவரே உலகத்தின் தத்துவங்களையும் உலகத்தின் மனிதர்களையும் நாடி போகிற ஆண்டவரே அந்த பொல்லாத இருதயம் கர்த்தர் இந்த நாள்ல ஒவ்வொருத்தரை விட்டு அகன்று போகட்டும். முதலாவது வேத வசனத்திலே கர்த்தர் எனக்கு என்ன சொல்லுகிறார் என்று, குடும்ப வாழ்க்கைக்கு என்ன சொல்லுகிறார் என்று ஆண்டவரே ஒவ்வொருவரும் ஆராய்ந்து பார்க்கிற கிருபையை தாங்க சுவாமி. ஆமாண்டவரே, அந்த பெரோயா பட்டணத்தார் வேத வசனத்தை ஆராய்ந்து பார்த்ததுனால நற்குணசாலிகளாய் இருந்தார்கள் அப்பா. அப்படியாய் ஆண்டவரே வேத வசனத்தின் எழுத்துக்களை ஆராய்ந்து பார்த்து ஆண்டவரே அவைகளை தங்களுடைய வாழ்க்கையில அபியாசப்படுத்தி ஆண்டவரே முன்னேறி செல்ல உதவி செய்யுங்க. உலகத்தின் தத்துவங்களை முன்பாக வைத்து ஓடாதபடிக்கு சுவாமி வேத வசனத்தை முன்பாக வைத்து ஓடுகிற இருதயத்தை கர்த்தர் தந்தருளும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.